அனைவருக்கும் இனிய வணக்கம். மோசஸ், உளவியல் ஜோதிடர், எல்பி அஸ்ட்ராலஜி வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேருந்து 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகளை பெற போகிறீங்க, இல்லை என்ன மாதிரி நன்மைகளை பெறத்துக்கு நம்ம தயாராகணும், இல்லை நமக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானோட தாக்கத்தால் ஏற்படக்கூடிய விஷயத்தை எப்படி நாம் கடந்து செல்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, குரு பகவானை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நமக்கு வரக்கூடிய நன்மைகளை மேன்மைப்படுத்திக்க முடியும். ஏன்னா குரு என்னும் போது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஆன்மீகம் சிறப்பாக இருக்கணும்னா குருனாவே நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு உருவம், அதாவது உருக்கு ஒரு ஆயுதம் வேணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ணுவாங்க, உருன்னு சொல்லுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம் என்பது வேணும். அதாவது ஒரு உருவத்தை செதுக்குவதற்கு ஒரு ஆயுதம் வேணும். அதுக்கு பேர் தான் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இக்கு ப்ளஸ் ஊ போட்டிங்கன்னா கூ வரும். ஸோ அப்போ ஒரு ஆயுத எழுத்து சேரும் போது தான் அந்த உருவத்தை முழுமையாக்க முடியும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா குருவை வந்து நம்ம ஆன்மீகம் சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா, அந்த ஆன்மீகம் அப்படின்னா மட்டும் போதுமா, நம்ம உடம்பை இயக்கணும். இயக்கத்துக்கு வந்து பிராணசக்தி ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அரச மரத்தை வந்து குரு பகவானுடைய அந்த மரங்களில் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஒரு இனிப்பான விஷயங்கள், நம்ம ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அப்படியே ஒரு இனிப்பு, ஒரு மகிழ்ச்சி அப்படின்னும் போது ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி பூரிப்படையுது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் இனிப்பு சுவையே வந்து குரு பகவானுடைய சுவையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இதுக்கு வந்து என்னென்னாக்கா யானையை தான் சொல்லுவாங்க குரு பகவானை, யானை குதிரை சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஹைலி பிராணசக்தி. பார்த்தீங்கன்னா யானை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும், எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குருவை வந்து ஹார்ஸ் பவர், உங்களுக்கு குருவோட தன்மைகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா you may get அந்த ஹார்ஸ் பவர் வந்து அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இருக்கிறவங்க எல்லாமே குருவோட தன்மை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா குரு நல்லா இருந்தால் தான் நம்மளோட இயக்கம் நல்லா இருக்கும். உடம்புல உள்ள இயக்கங்கள், அந்த கால் முட்டி ஜவ்வுலாம் சொல்லுவாங்க, கொழுப்பெல்லாம் சொல்லுவாங்க. அதே குரு கொஞ்சம் அதிகமானாலும் பிரச்சனைகளும் வரும். ஸோ அதனால் இந்த பிரச்சனை எப்படி வருது, இதை எப்படி எதிர்கொள்ளுது, இப்படி இருந்தால் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் உங்களுடைய எந்த பாவகத்தில் இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அதோட நன்மைகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் ஆன்மீகம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஆன்மீக நாட்டம் என்பது எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வரும். மூன்றாம் இடம் வந்து கம்யூனிகேஷன். அப்போ என்னன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை பற்றின செய்திகள் வந்து அதிகமாக பரவும், ஆன்மீகத்தும் நிறைய பேசப்படும், எல்லாருக்கிட்டையும் அந்த ஆன்மீக உணர்வு என்பது தூண்டப்படும். அதே போல் என்னன்னாக்கா அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 7ஆம் இடத்தை பார்க்குது, மேலும் பாக்கியத்தை பார்க்குது, மேலும் லாபஸ்தானத்தை பார்க்குது காலபுருஷ தத்துவத்திற்கு. ஸோ அப்போ என்னன்னாக்கா உங்களுடைய இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த உறவுகள் என்பது நல்ல ஒரு உறவுகள் என்பது எல்லாருக்கிட்டையும் ஏற்படும். அதாவது என்ன, கணவன் மனைவி உறவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா பாக்கியங்கள், ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா பாக்கியத்தையும் பெற போகிறாங்க. ஸோ இந்த குரு பகவான் என்னன்னாக்கா அனைவருக்கும் அனைத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்க்க போகுது. அதே மாதிரி என்னென்னா லாபம் மன மகிழ்ச்சி என்ற 11ஆம் இட காலபுருஷ தத்துவத்துக்கு பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா எல்லாருக்கிட்டையும் மன மகிழ்ச்சி என்பது பெருகும், அவங்க செய்யக்கூடிய செயல்களில் லாபம் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்க தயாராக இருக்கிறார். அப்போது அவர் தயாராக இருக்கிறாரு. இதை பெறுறதுக்கு நாம் அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கும் போது தான், அதுக்கான ஆற்றலை நமக்குள்ளே வளர்த்துக்கும் போது தான் குரு பகவானுடைய கொடுக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் கடவுளும் கொடுக்க தயாராக இருக்காங்க, நம்மளை வந்து பெறத்துக்கான தகுதி நம்மக்கிட்ட குறைவாக இருக்குது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். பரிகாரங்கள் வழியாக, ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, இல்லாததை சேர்த்து கொள்வது பேர் தான் பரிகாரம். அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கும் போது அந்த குரு பகவானுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருகும், வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குழந்தை பேர் என்பது சிறப்பாக ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா குழந்தை பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த வீரியஸ்தானம் என்னுடைய 3ஆம் இடத்துல தான் குரு பகவான் வர்றாரு. அப்போ என்னென்னாக்கா வீரியம் என்பது எல்லாருக்கிட்டையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல் வாக பொறுத்து அதே சில பேருக்கு வீரிய குறைபாடும் வரக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தைரியம் என்பது குறையும். அப்போ தைரியம் குறையும் போது அந்த இடத்துல ஆன்மீகத்தை நம்ம சேர்க்கும் போது நம்மளுடைய தைரியம் என்பது பேலன்ஸ் ஆகும். அப்போ வாழ்க்கையில் நம்மளால் எல்லா நன்மைகளையும் சிறப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சியில் நம்மளால் பெற முடியும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை வழங்க போகிறாரு அப்படின்ற பிரகாரமாக
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கும்பராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு 11வது ராசி. ஸோ இந்த 11வது ராசி பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம் வந்து ஜோதிடத்தை சொல்லக்கூடிய லாபம், மன மகிழ்ச்சி. அதாவது கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். ஏன்னா நிறைய ஆசைகளோடு இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்காக பிறந்தவங்க தான் கும்பராசிக்காரங்க.
அதாவது என்னென்னா, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வேகம் இவங்ககிட்ட இருக்கும். வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். அதனால் இவங்களோட தேடலில் ஒரு சின்ன ஒரு தேடலை ரீச் பண்ணாவே இவங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிடும். ஒரு சின்ன முயற்சியிலே இவங்களுடைய அந்த வாழ்க்கையின் இலக்குகள், அந்த ஆசைகள், அனுபவிக்கின்ற ஆசைகள் எல்லாமே இவங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு தொழில் சிந்தனை எப்போதும் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்னாக்கா ஆசை அதிகமாக இருக்கும். எப்போதும் தன்னை பிரம்மாண்டமாக காமிச்சிக்கணும், தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு இலக்கை அடையணும், எல்லாரும் முன்னாடியும் அப்படியே அப்படியே என்ன சொல்லுவோம், ஜொலிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து கும்பராசிக்காரங்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த பெண்கள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படுறாங்க. ஏன்னா வச்சுக்கிங்களேன், பெண்களுக்கு வந்து குறிப்பாக அந்த இடத்துல மனம் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கும். அமானுஷம் சார்ந்த தொடர்புகள் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து ஏற்படுகிறது. அதனால் பெண்கள் வந்து நிறைய பேர் ஓப்பன் ஹார்ட்டட், ஆண்களுக்கும் இது இருக்குது, ஆனால் பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மி. இந்த பெரும்பாலும் என்னக்கா கும்பராசிக்காரருக்கு வந்து அந்த அமானுஷம் சார்ந்த தொடர்புகள், ஏன்னா ராகு அங்கே இருக்கிறதுனால இலகுவாக அந்த அமானுஷம் சார்ந்த விஷயத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. அதனால் கும்பராசிக்காரர்கள் வந்து அதிகமாக இந்த ஹாரர் மூவி பார்க்குறது, குறிப்பாக பெண்கள் இந்த ஹாரர் மூவி பார்க்குறது, இந்த பேய் படம் பார்க்குறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன். ஏன்னா இல்லைன்னா உங்கள் மனசு வந்து ரொம்ப டீப்பாக போய் ஒரு நீங்கள் வேற ஒரு உலகத்தில் வாழ்கிற மாதிரி ஒரு சூழல்லாம் ஏற்படுது. நிறைய கும்பராசிக்காரங்க நம்ம பார்த்துருக்கோம். அது குறிப்பாக பெண்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னக்கா, கும்பராசிக்காரங்க இந்த ஹாரர் மூவி பார்ப்பது இல்லை அந்த த்ரில்லர் மூவி பார்ப்பது கொஞ்சம் தவிர்த்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இதை மாறினாவே உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்கள் மாற்றத்துக்குரியதாக இருக்குது அப்படின்னு தான். ஸோ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஸோ இப்போ அந்த 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் அந்த பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு ஒரு சிறப்பை தருமானா தரும். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் என்னென்னாக்கா அந்த குருவை பார்த்தாவே கோடி நன்மைன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னாக்கா, இவங்க வெறுமனே குருவை வெறும் கண்களால் பார்த்தாவே உங்களோட லாபம் அதிகரிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு வந்து மிகுந்த ஒரு அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லணும். ஆனால் இவங்க அந்த அதிர்ஷ்டத்தை சரியான முறை கையாளலைன்னா அதுவே இவங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறுது. ஏன்னா நம்மளோட வேல்யூஸை நம்ம பர்சனலாக புரிஞ்சுக்கணும். நம்மளோட வேல்யூஸ் நம்ம புரிஞ்சிக்கலைனாவே நம்மளுடைய அந்த தன்மைகளை ஆற்றல்களை தக்க வைத்து கொள்ள முடியாமல் இழந்து விடுகிற போது அதுவே பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது. இதை தான் நம்ம கும்பராசிக்காரர் சொல்லுவோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிகள் 5 இருக்கும்போது அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்களை பார்க்கக்கூடிய ஸ்தானம் பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்குறாரு.
தன்னோட 9ஆம் பார்வையாக உங்களை பார்க்குறாரு. 7ஆம் பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. 5ஆம் பார்வையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன நினச்சிக்க, பாக்கியம், லாபம், நீங்கள் 3 பேருமே சிறப்பாக இருக்கும் போது அப்போ கும்பராசிக்காரருக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னா மிகுந்த ஒரு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் என்னென்னா கும்பராசிக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இந்த ராகு பகவான் உள்ளே வரும்போது கொஞ்சம் மாயையில் இல்லை பிரம்மாண்டத்தில் கொண்டு போய் இழுத்து விட்டு சிக்க விட்டுருவார். ஸோ அந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் கவனம் என்பது கும்பராசிக்காரருக்கு தேவை. மேலும் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் ஆன்மீகம் மலர் வந்து அப்படியே பூக்கும். திடீர்னு ஒரு ஆன்மீகம் அப்படியே திடீர் ஆன்மீகவாதியாக மாறினவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, என்னய்யா இவ்வளோ நாள் சுற்றிட்டு தான் இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா பட்டையம் கொட்டையமாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நபராக மாறக்கூடிய போகிறது தான் கும்பராசிக்காரர். திடீர் என்றது உங்களுடைய மனம் என்பது ஆன்மீகத்தால் சூழப்படும். அப்போ ஆன்மீக வாசம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஸோ அப்போ ஆன்மீக வாசம் அதிகமாகும் போது நீங்கள் தொட்ட விஷயங்கள் ஆன்மீகத்தை முன்னிறுத்தி நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையும் சொல்லலாம். ஸோ இரண்டாம் திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நிகழ்வு என்பது குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக இருக்கும். படிப்பு இந்த காலகட்டத்தில் ரொம்ப கம்ஃபர்ட்டாக சுகமாக படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படியே எனக்கு எல்லோரும் கஷ்டப்பட்டு படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கும்பராசி பாருங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாலியாக படுத்து தூங்கிட்டே போய் பரீட்சை எழுதிட்டு வந்தால் நல்ல மார்க் வாங்கிடுவாங்க. அதே போல் போட்டித் தேர்வுனாவே கும்பராசிக்காரர் இந்த காம்படிஷன்லாம் பெருசாக பங்கேற்க மாட்டாங்க. ஏன்னா போட்டித் தேர்வுனாவே அவங்களுக்கு ஒரு அலர்ஜி. ஏன்னா ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமில் கும்பராசிக்காரங்களை பார்ட்டிசிபேட் பண்ண சொன்னால் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த பொறுமை என்பது இருக்காது. ஸோ மைண்ட் எப்போதும் ஒரு கேல்குலேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். மனம் என்பது எப்போதும் ஒரு பிஸ்னஸ் கால்குலேஷன் பண்ணுற மாதிரி போட்டித் தேர்வுகளில் அதிகமாக பங்கேற்க மாட்டாங்க. பங்கேற்ற இவங்களுக்கு அதை சார்ந்த விஷயமே ஒரு அழுத்தமாக மாறிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே ஒரு பிரச்சனைக்குரியவங்களாகவே இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு லீகல் இஷ்யூஸில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் அந்த சுற்று வட்டம் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு இடம் சார்ந்த பிரச்சனை இருக்கும், இல்லை பெண்களாக இருந்தால் கணவன் சார்ந்த பிரச்சனை இருக்கும், இல்லை என்றால் அந்த சகோதரத்துவம் சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க சரௌண்டிங்ஸ், அதாவது நெய்பர்ஹுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் சுற்றி இருப்பாங்க. மேலும் இந்த கும்பராசிக்காரர்கள் எப்போதும் இந்த கற்பனை வளம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த குரு பெயர்ச்சி அந்த கற்பனை வலையை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி விடும்.
அப்படியே கொஞ்சம் என்னன்னாக்கா ஏற்கனவே எரியிற விளக்கில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுன மாதிரி கற்பனை வளம் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இதனாலேயே ஒரு மன அழுத்தம் வந்து ஏற்படும். ஸோ அப்போ எப்போதும் கும்பராசிக்காரங்க டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிக்கோ. ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து இவங்க எங்கேயாவது கையெழுத்து கையெழுத்து போட்டு ஜாமீன் கையெழுத்துலாம் கும்பராசிக்காரர் போட்டாங்கன்னா கன்ஃபார்மாக பிரச்சனை சிக்கிட்டாங்க இல்லை சிக்க போகிறாங்கன்றது ஒரு அர்த்தம். அதனால் கும்பராசிக்காரர்கள் எங்கேயும் கையெழுத்துக்களை போடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். கையெழுத்து போட்டிங்கன்னா அதோட பிரதிபலன்னு அந்த ஜாமீன் போட்டிங்கன்னா நீங்கள் தான் கட்டணும். நீங்கள் முன்னே இருந்தீங்கன்னா அதுக்கு பொறுப்பு நீங்கள் தான் மாறிடுவீங்க. ஸோ அதனால் இந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை. இதுக்கு பரிகாரம்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வாழ்வியலில் இருக்கக்கூடிய செயல்கள். இது நீங்கள் மாற்றிக்கிறது தான் இது பரிகாரம். ஸோ இந்த மாதிரி இருக்க விஷயத்தில் இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் ஒரு சாதகமற்ற நிலை இப்போது கொஞ்சம் இருக்கும். ஏன்னா கும்பராசிக்காரரோட பேச்சு வந்து இப்போது, ஏன்னா சனி பகவான் 2ல் இருக்கார். ஸோ இவங்களோட பேச்சாலே பிரச்சனை வரும். இவங்க பேசக்கூடிய விஷயம் பழைய விஷயங்களை மைண்டில் இவ்வளோ நாள் ஒரு ரகசியமாக ஹோல்ட் பண்ணியிருக்க விஷயத்தை டக்குன்னு ஓப்பன் டாக்காக பேசிடுவாங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்கள் இந்த பழைய விஷயத்தை, அதாவது ஹோல்ட் பண்ணியிருந்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பேசும்போது அது வந்து ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறும். இந்த காலத்தில் கும்பராசிக்காரங்க லூஸ் டாக் விடுவாங்க. ஸோ அதனால் மிகுந்த, ஏன்னா சனி பகவான் 2ல் இருக்கும்போது தேவையற்ற லூஸ் டாக் விடும்போது அதுவே உங்களுடைய சூழ்நிலைகளால் பிரச்சனை இல்லை கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை கொடுத்தாலும் சனி பகவான் உங்களோட 2ல் இருக்கிறதுனால கொஞ்சம் சில பிரச்சனைகளும் தடைகளும் ஏற்படுத்துது. சூழ்நிலைகளை புரிந்து நம்ம சமயோசிதமாக நம்மளை மாற்றி நம்மளோட செயல்பாடுகளை மாற்றுவது தான் பரிகாரம். ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அது சனி பகவான் இப்படி சொல்கிறாரு, குரு பகவானை பற்றி இப்படி சொல்கிறாரு நீங்கள் யோசிக்கிறத எங்கே எப்படி மாறணும் என்பதை தான் நம்ம இங்கே விளக்கி சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் என்னென்னாக்கா கணவன் மனைவி உறவு என்பது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனத்துடன் கையாளணும். சூழ்நிலைகள் நீங்கள் யாரை பற்றியோ பேசுகிறன்ற பேரில் ஒரு லூஸ் டாக்கை விடுவீங்க. அடுத்தவங்களோட பணம் சார்ந்த விஷயம், அடுத்தவங்களோட குடும்பம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் சொல்லிடுவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடும். ஸோ மிகுந்த எச்சரிக்கை தேவை. மேலும் பார்த்திங்கன்னா அந்த கண் சார்ந்த உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கண் இஎன்டின்னு சொல்ல முடியாது, ஹை கண் சார்ந்த பிரச்சனைகள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனை வரும். சில பேர் கண்ணாடி கூட போடலாம், சில பேருக்கு ஆப்ரேஷன் கூட நடக்க வாய்ப்பு. கண் சார்ந்த விஷயத்தில் ஒரு விரயம் என்பது இருக்குது, மருத்துவ விரயம் என்பது ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஹை டெஸ்ட்டை கும்பராசிக்காரங்க இப்போயே பார்த்துங்க, ஆரம்ப கட்டத்தில் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. மேலும் என்னென்னாக்கா இவங்களுக்கு அதாவது மருத்துவ விரயம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ அதனால் மனம் என்பது ஆன்மீக நாட்டத்தில் இருக்கிறதுனால அந்த ஆன்மீகம்தான் உங்களோட குலதெய்வ வழிபாடு தான் உங்களை இது எல்லா விஷயத்திலிருந்தும் காக்க போகுது. ஸோ அதனால் குலதெய்வ வழிபாடை சிறப்பாக வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடை சிறப்பாக வச்சுக்கும் போது உங்களுடைய எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து ஆளுமை செய்து வெற்றியாக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு குலதெய்வத்திலிருந்து கிடைச்சிரும். ஸோ அதனால் உங்கள் பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயம் வந்து இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதனால் உங்கள் பூர்வ புண்ணியம் நீங்கள் வந்து உங்களோட கும்பராசிக்காரர்களாக இருந்தாலும் உங்களோட பூர்வீகத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. பூர்வீகத்தில் போய் உங்கள் குலதெய்வ வழிபாடை இந்த காலகட்டத்தில் செய்யும் போது உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகள், லாபம் அதிகரிக்கும், உங்களோட பாக்கியங்கள் எல்லாம் பெருகும், உங்களுடைய அந்தஸ்து புகழ் எல்லாமே மேன்மையடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு வாட்டி நீங்கள் உங்கள் பூர்வீகத்துக்கு போயிட்டு வருவது சிறப்பான ஒரு நன்மையை கொடுக்கும் சொல்லலாம். இல்லை என்றால் உங்கள் குலதெய்வ வழிபாடு, சப்போஸ் என்னால் பூர்வீகம் உள்ள நான் அப்ராடில் இருக்கேன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்வதன் மூலயமாக உங்களுக்கு ஏற்றம் தரும் சொல்லலாம். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குருவோடைய உபாசனை பெறுவது, குருவோடைய ஆன்மீகம் சிறப்பாகும் போதே குரு வந்து உள்ளே வந்துடுவார். ஸோ அப்போ என்னென்னாக்கா புதிய நபர்கள் குருவோட ஆசிரியர்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே போல் உங்களுடைய லாபம் வந்து பெருகுன்னு சொல்லிட்டோம். லாபத்தின் வழியாக உங்களுடைய பொருளாதாரம் வந்து மேன்மையடையும். சில பேருக்கு என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா குழந்தை பேறு என்பது கொஞ்சம் தடைப்பட வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேறு என்பது இந்த காலகட்டத்தில் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண நிகழ்வுகள் எல்லாமே கும்பராசிக்காரருக்கு சாதகமற்ற சூழல் இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த பணம் சார்ந்த விஷயம், இந்த வரதட்சணை, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்தினால அந்த தடைகள் வந்து ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கிறதுல திருமணம் என்பது இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்காது. உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து அதை முடிவு பண்ணிக்கோங்க. மேலும் என்னென்னாக்கா இந்த கால உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கும்பராசிக்காரருக்கு நீங்கள் அனுமன் வழிபாடை மட்டும் பண்ணுங்க போதும். அனுமன் வழிபாடை பண்ணி அனுமனுடைய கோயிலில் ஒரு லட்டு இல்லைங்களா, லட்டு தானம் மட்டும் பண்ணுங்கள். இல்லை என்றால் அனுமனோட கோயிலில் போயிட்டு அங்கே ராமரோட பாதம் இருக்கும், ராமர் பாதத்தை வணங்கிட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கை ஏற்றம் தரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்கும், பொருளாதார விரயங்களை நீக்கும். எல்லா தடையும் நீக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னாக்கா, பிரச்சனை தொல்லை இது எல்லா லைஃப்லையும் இருக்க தான் செய்யுது. இதை குறைக்கணும், இல்லை நம்ம மன மகிழ்ச்சியை அதிகரிக்கணும். ஸோ அப்போ மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய விஷயம்னா உங்களுக்கு ஹனுமன் வழிபாடு மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கும்.
ஸோ அதனால் கும்பராசிக்காரர்களை அனுமனை நல்லா பிடிச்சிக்குங்க. அனுமன் வழிபாடை செய்யுங்க. அவருக்கு என்ன வேணாலும் நீங்கள் விருப்பப்பட செய்யுங்க. அந்த இடத்துல ஒரு இனிப்பு விஷயங்களை தானமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாகும் அப்படின்பதை நம்ம சொல்லுவோம். அனுமன் கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் நடந்து போங்க. ஏன்னா நிறைய பேர் காரில் வச்சு நேராக கோயிலுக்குள்ளேயே போகுது. கொஞ்சம் நடந்து போய் அந்த வழிபாடை செய்யும்போது இன்னும் நிறைய பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் என்னென்னாக்கா உங்களுடைய குருவை, ஏன்னா கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் வந்து ஆன்மீகம் என்பது குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா ஆன்மீகத்தை நம்பலாமல் இரட்டைத்தன்மையில் தான் இருப்பாங்க. மனம் வந்து இரட்டைத்தன்மையிலே இருக்கும். இதுவா அதுவா, கும்பிடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் என்னென்னாக்கா கும்பராசிக்காரர்களுக்கு வந்து இந்த விஷ்ணு வழிபாடு வந்து நிறைய பேர் விஷ்ணு வழிபாடு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஷ்ணு வழிபாடு இவங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கும். அதே போல் சிறு சிறு விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் நீங்கள் வந்து ஹனுமன் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் தரும், மாற்றத்தையும் தரும் நம்ம சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளோட ஃபோட்டோவை, உங்கள் குழந்தைகளோட ஃபோட்டோவை நீங்கள் வச்சு பார்த்துட்டு வந்தாவே உங்களுக்கு பொருளாதாரம். குழந்தைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு காசு வரும்னு சொல்லலாங்க. குழந்தைகளை பார்த்தீங்கன்னாவே உங்கள் லாபம் பெருகும்னு சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. குழந்தைகளோட ஆசைகளை நிறைவேற்றுவதன் வழியாக உங்கள் வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, லாபம் எல்லாமே பல மடங்காக பெருகும் என்றதில் எந்த அளவுக்கும் வித்தியாசம் கிடையாது. அதே போல் என்னென்னாக்கா பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும். அதை சரியான விஷயத்தை கையாளலைன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறும். கும்பராசிக்காரர்கள் எங்கேயும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். மேலும் கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்னாக்கா இவங்களுக்கு சில சட்ட சிக்கல்கள் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு, இல்லை பெண்களாக இருந்தால் கணவன் பிரச்சனை உள்ள கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செங்கல் ஒன்று வாங்கிட்டு அதுக்கு சும்மா ஒரு மஞ்சள் அதெல்லாம் வச்சு நல்லா கழுவிட்டு அதை கொண்டு போய் முச்சந்தில் உடச்சிருங்க. அப்படி செங்கல் உடைக்க முடியலையா, நேராக போனீங்கன்னா ஒரு மண்பானை இல்லை சின்ன பானை ஏதாவது இருக்கும், இல்லை சட்டி கிட்டி இருக்கும், அதை ஒன்று வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி உங்கள் தலையை சுற்றி முச்சந்தியில் போய் உடச்சிட்டு வந்தீங்கன்னா, பெண்களாக இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்க அந்த அந்யூன்யம் வந்து பிரச்சனையாக இருந்த விஷயம் மாறி அந்யூன்யம் பெருகும். ஆண்களாக இருந்தால் இந்த சட்ட சிக்கல்களை சிக்கியுள்ள ஆண்களுக்கு இது பொருந்தும். குறிப்பாக பிஸ்னஸில் வந்து இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் இருந்தால் இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை தரும். இந்த குரு பெயர்ச்சி உங்களின் குலதெய்வத்தோட அருளாலையும் உங்கள் குழந்தைகளோட நலனை பேணி கேட்பதாலும் மகிழ்ச்சி, வெற்றி, பொருளாதார வளர்ச்சிக்கான குரு பெயர்ச்சியாக இருக்குன்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. உங்கள் குழந்தைய நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கு ஆசைகளை நிறைவேற்ற உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.